ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மசாலா கம்பெனிக்கு அன்றைக்கி கொஞ்சம் ஜாமான் வாங்கினோன்னு சொல்லியிருந்தோம். அதெல்லாம் தான் எல்லாமே வெயிலில் நல்லா காய போட்டிருந்தோம். ஆல்ரெடி காய போடணும்னா 2 நாள் மழையாக இருந்து, அதனால் வத்தல் மல்லி எல்லாமே நம்ம வந்து நல்லா வெயிலில் காய போட்டு அதுக்கப்புறம் தொடச்சி ரெடி பண்ணி தான் வந்து எப்போவுமே வந்து சேல் பண்ணுறது. இப்போ வந்து ஒரு 2-3 ஆர்டருமே நமக்கு வந்து கிடச்சிருக்கு. அதனால் வந்து ஃப்ரெஷ்ஷாட்டு அரைச்சது எல்லாமே முடிஞ்சனால ஃப்ரெஷ்ஷாக அரைக்கலான்னு மல்லி, வத்தல், பெருஞ்சீரகம், ஜீரகம், இதில் வந்து தனி வத்தல் மசாலா, தனி மீன் குழம்பு மசாலா, அதுக்கப்புறமா வந்து பெப்பரு, இந்த இது கரம் மசாலா, இது வந்து லைட்டாக காய வச்சு வீட்டில் லைட்டாக விரப்பிக்கிடுது. ஏன்னா கேஷ்யூ நட்லாம் இருக்கனால அதையுமே வந்து லைட்டாக விரப்பி ரெடி பண்ணி வச்சுருக்கு. எல்லா நட்ஸுமே இருக்கும். கரம் மசாலா இது வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நாங்கள் வந்து 2-3 தடவை போட்டு சேல் ஆகிட்டு வந்து நம்மள்ட்ட வாங்கின கஸ்டமர் எப்போவுமே நம்மள்ட்ட வந்து ரெண்டாவது ரிட்டன் வாங்க தான் செய்கிறாங்க. அந்தளவுக்கு இருக்கும் எப்போவுமே. இதே மசாலா தான் நாங்களுமே வீட்டில் வந்து யூஸ் பண்ணுவோம். அதனால் யூஸ் பண்ணி பார்த்துட்டு இப்போ சேல் பண்ணிகிட்ருக்கோம். கரம் மசாலாவுமே எல்லாமே கொஞ்சமாக விரப்பி ரெடி பண்ணி வச்சுருக்கு. வத்தல் மல்லி எல்லாமே காஞ்சிட்ருக்கு. மதிய நேரம் அதை எடுக்கும்போது நல்லா காஞ்சி மடமடான்னு இருக்கும். அந்த ஸ்டேஜில் எடுத்து வந்து எல்லாமே சரி பண்ணிக்கிடலாம். அதுக்கு முன்னே இந்த கரம் மசாலாவுக்கு எல்லாமே ஜீரகம், பெருஞ்சீரகம், வெள்ளை நல்ல மிளகு, கருப்பு நல்ல மிளகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அண்டிப்பருப்பு, இது எல்லாம் என்னென்ன நட்ஸ் அவ்வளோமே பக்காவாக அதே கிராம் கணக்கில் போட்டு கசகசா வர போட்டிருக்கு. டேஸ்ட் அப்படியே இருக்கும். மேலே காஞ்சிருந்த எல்லா பொருளையுமே எடுத்தாச்சு. இது வந்து தனி பெருஞ்சீரகம். பெருஞ்சீரகம் பொடி திரிக்கிறதுக்காக 1 கிலோ தான், நிறையெல்லாம் வந்து நாங்கள் எடுக்க மாட்டோம். இது வந்து தரத்தை காணிக்கிறதுக்கு தான் கையில் வாரி காணிக்கிறேன். ஏன்னா நாங்கள் வாங்குகிற கடையில் வந்து பொருள் நல்லா நீட்டாக இருக்கும், ரேட்டு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஆனால் வந்து இந்த செண்டு பொருள்லாம் இருக்குது, ஃபஸ்ட்டு குவாலிட்டி தருவாங்க எங்களுக்கு. அதனுடைய தரம் தான் உங்களுக்கு காணிக்கிறது தான் கையில் வாரி காணிக்கிறது. இது வந்து கரம் மசாலா வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணி நம்ம வச்சுருந்தது. மற்றபடி வந்து மீன் குழம்பு மசாலா செய்கிறதுக்காக என்னென்ன மசாலா வேணுமோ அது எல்லாமே நம்ம வெயிட் போட்டு தனியாட்டு ஒரு இதில் எடுத்து வச்சுருக்கலாம். மீன் குழம்புக்கு மல்லி, வத்தல், நல்ல மிளகு, மஞ்சள் பொடி எல்லாமே அப்படி ரெடி பண்ணி அதையுமே வச்சுருக்கு. இது வந்து ஒரு 2.5 கிலோ மசாலா வரையுமே 2 கிலோ மல்லி மீன் குழம்பு மசாலா திரிக்க வச்சுருக்கேன். வெறும் வத்தல் தூள் துளிக்க வந்து ஒரு 3 கிலோ வத்தல் வாங்கி அதையுமே காய போட்டு தொடச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கு. ஜீரகம் 1 கிலோ, ஒரு 3/4 கிலோ கரம் மசாலா வர ஸ்டேஜுக்கு பொருள் எடுத்து வச்சுருக்கு. இந்த இந்திரா மில்லில் தான் நம்ம திரிக்கிறது. எல்லாத்துக்குமே தனித்தனி மில்லு உண்டு. போனதுமே சீக்கிரம் திரித்து தந்துடுவாங்க. நம்ம நின்றே வாங்கிட்டு வந்துடலாம். கொடுத்துட்டு அடுத்த அன்னைக்கெலாம் வாங்காண்டாம். எல்லாமே இந்த மாதிரி கவரில் பேக் பண்ணி ரெடியாக தந்துடுவாங்க. இனிமேல் இது எல்லாத்தையும் வந்து உடனே தரனால நம்ம வீட்டில் எல்லாம் ஒவ்வொரு பாத்திரம் வச்சு நீட்டாக ஆற வச்சு அது அதுக்குன்னு ஒரு டின்னில் அடைச்சி நான் அழகாக அழகாக வச்சுருவேன். இந்த கரம் மசாலா மாதிரி இதே மாதிரி டப்பா வச்சுருக்கு. நல்லா சில்வர் கண்டெய்னரில் அடைச்சி வச்சுருவோம். அப்புறம் சேல் பண்ணது கொஞ்சம் போடுவோம். ஆனால் இப்போ வந்து அப்பப்போ கேட்டு வரும்போது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக, ஏன்னா எவ்வளோன்னு நார்மலாக வந்து 100 கிராம் 50 கிராம் நாங்கள் பாக்கெட் போட்டு சேல் பண்ணுவோம் 1/4 கிலோ. சில ஆள் வந்து இப்போ வெளிநாட்டுக்கு வெளியூருக்குலாம் வந்து ஒவ்வொரு கிலோ மசாலாலாம் அப்படி கேட்பாங்க. அந்த ஸ்டேஜில் வந்து டப்பாவில் இருக்கிறத நாங்கள் அடைச்சி அப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாட்டு கொடுத்துக்கிடுவோம். மற்றபடி நார்மலாக வந்து 100 கிராம் 50 கிராம் மசாலாலேருந்து எல்லாமே கிடைக்கும். நம்மகிட்ட வந்து காஷ்மீர் சில்லி, இட்லி பொடி, வத்தல் பொடி, மல்லிப்பொடி, பெருஞ்சீரகம், ஜீரகம், மட்டன் மசாலா, கரம் மசாலா, அப்படியே முடிஞ்ச எல்லா சுக்கு பொடி, மிளகு பொடி எல்லாமே கிடைக்கும். நம்ம லைசன்ஸ் எடுத்து நம்ம பிராண்டி தான் சிஸ்டர் பிளண்ட் மசாலா. கான்டாக்ட் நம்பரும் வந்து கீழே கொடுக்குறேன், நீங்கள் வேணால் யூஸ் பண்ணிக்கிடுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் இருக்க மசாலா தான் உங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ணுறோம். எது டீட்டெயில்னால் நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. மீதி உள்ள டீட்டெயில் வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன்.